உத்தரப்பிரதேச மாநிலம் லக்கிம்பூர் கேரியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் போலீஸ் காவலில் உயிரிழந்த சம்பவத்தில் போராட்டம் நடத்திய குடும்பத்தினரிடம் பேச்சுவார்த்தை நடத்த சென்ற டிஎஸ்பி அவர் போய் அங்கே போய் உட்கார்றாரு. அந்த மக்களோட பேசுகிறார். சமரசத்துக்கு வாங்கன்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறார். அவங்க கேட்குறது மாதிரி இல்லை. அவங்க வந்து போலீஸார் யார் அடித்து அவனை கொலை பண்ணாங்களோ அவர்களை சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது கிராமத்து மக்களுடைய கோரிக்கை. அதெல்லாம் அவர் காதில் போட்டுக்கல. நாங்கள் போலீஸார் யாரையும் சஸ்பெண்ட் செய்ய மாட்டோம், உங்களுக்கு முப்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் மாட்டோம், உடலை எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் வைத்திருங்கள், உங்களால் முடிந்ததை செய்யுங்கள் என்று மிரட்டியது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
ना तो मजरे थाना सस्पेंड हो और ना निगासन हो और ना तुझे तीस लाख रुपए दें। तेरे पे जितने दिन रखना उतने दिन रख ले तू इसे डेड बॉडी को, और हम जा रहे हैं यहाँ से, तेरे पे जो करना है कर लिए। चलो भैया, अरे गलत मांगे अरे यार सर जो करना होगा, तीन मिनट चार मिनट पांच मिनट।
ले गलत मांगे कुछ नहीं हो पाई। तुमसे कह रहे हैं सही मांगे। सर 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 थोड़ा सा गलत मांगे, मांगो गलत मांगे।
கவனிச்சிங்களா? அந்த டிஎஸ்பி எவ்வளோ ஒரு தெனாவட்டாக பேசுகிறாரு பாருங்க. உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க, நான் ஒன்றும் பண்ண பண்ண முடியாது, முப்பது லட்ச ரூபா நஷ்ட ஈடும் தர முடியாது, யாரையும் சஸ்பெண்ட் பண்ணவும் முடியாது. ஆக ஏழைகளுடைய குரல் அவ்வளோதான் மதிப்பு. அதுவும் ஜாதி, இவர் வந்து கீழ் ஜாதி, அதனால் ஒன்றும் பிரச்சனை, இவங்களாம் என்ன பண்ணிட முடியும். இதே ஒரு பிராமண சமூகம் அல்ல அதை விட மே வேறு கே கேஸ்ட் இருக்காங்களா, உயர் ஜாதி இந்துக்கள், தாக்கூர், இந்த மாதிரியான குரூப்பெல்லாம் இருந்துச்சுனாக்க இந்நேரம் இப்படி இந்த டிஎஸ்பி இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருப்பாரா? அந்த மக்கள்கிட்ட போய் எவ்வளோ மரியாதை என்று பேசிகிட்டு இருப்பாருன்னு நமக்கு தெரியும். ஆக ஜாதியை வச்சு தான் இங்கே வந்து சட்டங்கள் வ வளையுது. ஜாதி மதத்தை பார்த்து தான் இந்தியாவில் சட்டங்கள் இனி வருங்காலமும் அப்படி தான் இருக்க போகுது. இதில் மாற்று கருத்து இல்லை. அண்ணாமலை வந்து இதுக்கெல்லாம் சாட்டையால் அடிச்சுக்குவாரா? அதாவது இங்கே தமிழ்நாட்டில் ஏதாவது ஒன்று நடந்துச்சுனாக்கா உடனே சாட்டையாலாம் எடுத்து அடிச்சுக்கிறாரு. இப்போ வந்து போலீஸ் கஸ்டடியில் கொண்டு போய் வச்சு அடித்து அவனை அந்த ப இளைஞனை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. யார்? காவல்துறை. எல்லாம் பப்ளிக்காக, அதாவது ஆதாரங்களோட இந்த செய்திகள்லாம் வருது. ஆனாலும் அரசாங்கம் ஒன்றும் செய்யாது. ஏன்னாக்க அரசாங்கம் யாருக்காக செயல்படுது? பிராமண சமூகத்துக்காக செயல்படுது. அவ்வளோதான். இதில் வந்து நம்ம நியாயம் நீதியெல்லாம் பார்க்கவே முடியாது.
அடுத்து U P-யில் ஒரு நடந்த ஒரு நிகழ்வு பாருங்கள். ஒரு ட்ரக்கு டிரைவரு அங்கேருந்து வந்து ஒரு இடத்துல மோதிடுறாப்புல, ஆக்சிடெண்ட் ஆகுது. ஆக்சிடெண்ட் ஆகி உடம்பெல்லாம் ரத்தம் சிராய்ப்புகள், அது நமக்கு நல்லாவே தெரியுது பார்க்கும்போது. அந்த ஆள் வந்து அப்படியே அப்செட் ஆகி போய் உட்காந்துருக்கிறாப்புல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. கண்ணாடி முன்பக்க கண்ணாடிலாம் உடஞ்சி போய் கிடக்கு. ஆனால் அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? அந்த டிரைவருக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணுறதுக்கு பதிலாக அங்கே இருக்கக்கூடிய வேல்யூபிள் ஐட்டங்கள், செல்ஃபோனு, வேறு என்னென்னலாம் இருக்குதோ அது எல்லாத்தையும் அப்படியே வந்து தூக்கிட்டு போகிறத பார்க்கணும். இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு மோசமான நிகழ்வு பார்த்தீங்களா? நான் இங்கே சவுதியிலலாம் இத்தனை வருஷம் இருந்திருக்கிறேனே, இதே மாதிரி ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி ரொம்ப ஆபத்தில் இருந்தாக்க உடனே ஒரு நாலஞ்சு வண்டிகள் அப்படியே போகக்கூடியவன் அப்படி அப்படியே நின்றுவான். வண்டியை வண்டியை நிறுத்திட்டு உடனே வந்து அந்த ஒரு தடவை ஒரு மேம்பாலத்தில் ஒரு வண்டி அப்படியே மா போய் நின்று அப்படியே ஆடிக்கிட்டு இருக்குது, கீழே விழுவுறது மாதிரி. உடனே நாங்களும் வண்டியை போயிட்டு இருந்தோம், நாங்கள்லாம் நிறுத்தி இன்னொரு நாலஞ்சு சவுதிகள்லாம் வந்தாங்க. வண்டியை நிறுத்திட்டு அப்படியே வந்து இந்த வண்டியை நிறுத்தி உள்ளே இருந்த ஆளை முதல்ல வெளியில் எடுத்தோம். ஏன்னா மொத்தம் ரெண்டு பேர் இருந்தானுங்க அந்த வண்டியில், சவுதிகள் தான். அவர்களை வந்து ஆப ஆபத்து இல்லாமல் அவர்களை முதல்ல வண்டியிலேருந்து மெ மெல்ல வெளியில் கொண்டு வந்து அவன் உடம்பெல்லாம் அப்படியே ரத்தமாக கலரியாக இருந்துச்சு. அவங்களுக்கெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி அவனுக்கு தண்ணியை கொடுத்து முதல்ல உடனே ஆஸ்பத்திரி அனுப்பிச்சி வச்சாச்சு. அதுக்கு பிறகு அந்த வண்டியை அதாவது கீழே அது மேலேருந்து கீழே விழுவ போகிறது ட இதில் இருந்துச்சு. அதுக்கு பிறகு அந்த வண்டியை மெல்ல மெல்ல ச எல்லாரும் சேர்ந்து இழுத்து அந்த வண்டியை கீழே விழுந்துடாமல், ஏன்னா கீழே விழுந்தாக்க கீழே போகிற வண்டியிலையும் அது வந்து பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும். அதனால் முதல்ல போலீஸ் வரதெல்லாம் வரட்டும், வரபடி வந்து அதுக்கு பிறகு விசாரணைகள்லாம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உடனே வந்து அதை அந்த வண்டியை, பெரிய ஜிஎம்சி வண்டி அது, அதை வந்து ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து அந்த வண்டியை அப்படியே நகர்த்தி ஒரு மாதிரியாக மேலே கொண்டு வந்து நான் கொண்டு வந்தோம். அந்த பாருங்கள், அதோட வீடியோ பாருங்கள், அந்த டிரைவரு எப்படி வந்து கஷ்டப்படுறாருன்னு பாருங்கள். அந்த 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 ஆள் என்ன சொல்கிறேன்னு தெரியல, ஏன்டா இப்படி இருக்கிறீங்க, மனிதாபிமானமே உங்களாம் கிடையாதா அப்படின்னு கேட்குறது மாதிரி தான் அவர் கேட்குறாரு. பாருங்கள், அவன் அந்த ஆளை கீழே இறக்கி அவருக்கு ஏதாவது ஃபஸ்ட் எய்டு ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுப்போம், அதெல்லாம் கிடையாது. எது எதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம உரு சு சுருட்டிட்டு போவோம்.
இவர்கள் இப்போ சம்மந்தப்பட்டவன் வந்து திருடிட்டு போகிறானே, அவனுக்கு ஏதாவது ஆபத்துகள் வரும், அந்த டயத்தில் தான் இதெல்லாம் நினச்சி பார்ப்பானுங்க. உண்மையிலேயே ஒரு வண்டி வண்டி டிரைவருக்கு ஆக்சிடெண்ட் ஆனாக்க அவன் எவ்வளோ கஷ்டப்படுவான், எவ்வளோ மன உளைச்சலுக்கு உள்ளாவான் அப்படிங்கிறது நான் நல்லாவே தெரியும். அதை வந்து நம்ம மக்கள் உணர்றது மாதிரி தெரியல. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து இந்த ஹைவேயில் வந்து இது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுனாக்க அந்த மக்களை வந்து டிரைவரையும் வண்டியும் ஏதாவது ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது பதில் அங்கே இருக்கக்கூடிய அந்த முக்கியமான பொருள்களை களவாடுறதுக்கு தான் ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை நான் பார்த்தேன். இதெல்லாம் வருத்தத்தக்க செய்தி. ம மக்கள் திருந்தணும், அவர்களுக்கும் அந்த மாதிரி ஒரு நிலைமை வரும். அதனால் வந்து ஆபத்தில் உதவுவோம் நம்ம.